ஸ்ரீலங்காவினுடைய பிரதம அமைச்சர் ஹரணி அமரசூரிய விசேட அதிரடிப்படையினர் பிரதமர் பாதுகாப்பு பிரிவினுடைய வாகனம் ஒன்று அங்க பிரதர்சனம் செய்வதொன்றும் அவ்வளவு இலகுவான காரியமில்லை. கோவில் வீதியில் ஆயுதம் ஏந்திய வரலாற்று சிறப்புமிக்க nallur கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக இன்றைய நாளில் ஆறாம் நாள், என்ன காலையிலே ஆறாம் நாள் உற்சவம் இருக்கிறதான்னு கேட்டால் உற்சவம் வழமை போன்று ஒவ்வொரு நாளும் காலை மாலையும் பூஜை நடைபெறும். அதை விட இன்றைய நாளை பொறுத்தவரையிலே ஸ்ரீலங்காவினுடைய பிரதம அமைச்சர் ஹரணி அமரசூரிய இந்த நல்லூருக்கு விஜயம் செய்து வழிபாடுகளை மேற்கொள்கிறார். ஒவ்வொரு வருகிற போது நேற்றைய காணொலியில் நான் சொல்லியிருப்பேன், இந்த அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல வழிபாடுகளை எல்லாம் மேற்கொள்வார்கள். இன்றைய நாளில் விதமான மனப்பதிவுகள் பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தது. காலையிலே வந்து இந்த எல்லை தாண்டி வாகனங்கள் உள்ளே வந்திருக்கிறத விட இந்த பகுதி சுற்றுச்சூழல் எல்லாமே அதிகளவான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில வந்து இன்றைய நாளில் நிகழக்கூடிய முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். பாரதியார் சிலை அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியோடு அந்த வீதி மூடப்பட்டிருக்கிறது அப்படின்ற பதாகை போடப்பட்டிருக்கிறது. அதுக்கு இங்கால வாகனம் வர முடியாது. அதில் குறிப்பாக இந்த நோயாளர் காவு வண்டி, அதே மாதிரியான விஷயங்கள், நீர் இறைக்கும் இயந்திரங்கள், இப்படி அவசர தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் மாத்திரம்தான் இந்த பக்கமாக வரும். விசேட அதிரடிப்படையினர் நிறைய பேர் இந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அது மாத்திரமல்ல, இந்த பாதையாளர் நான் வரைக்குள்ள வந்து ஒவ்வொரு சந்தியிலும் வந்து பாதுகாப்புக்கு காவல்துறையினர் வந்து நிறைய பேர் நிறுத்த வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விட பிரதமர் பாதுகாப்பு பிரிவினுடைய வாகனம் ஒன்றும் இந்த பகுதிக்கு மிக அண்மையாக கொண்டு வந்து தரிக்க விடப்பட்டிருக்கிறது. மாலையில் இந்த கிளிக்கோபுர வாயில் இடம்பெறக்கூடிய கந்தர் அனுபூதி, அதே போல தான் காலையில் இன்னும் ஒரு கூட்டு பிரார்த்தனை பஜனையாக வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. காலையிலே அதிகளவான பக்தர்கள் இந்த அங்க பிரதர்சனம் செய்வார்கள். அங்க பிரதர்சனம் செய்வதொன்றும் அவ்வளவு இலகுவான காரியமில்லை. கடவுளுடைய அருள், நம்பிக்கை, இப்படியான நிறைய விஷயங்கள் சம்பந்தப்பட்டதுதான் இந்த அங்க பிரதர்சனம். அதே மாதிரி தான் அடிகளிக்கிறது. கோவில் வீதியில் ஆயுதம் ஏந்திய அதிரடி படையினர் பாதுகாப்பு பணிகளுக்காக எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கார்கள். நிறைய காவல்துறை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே இந்த இடத்துல இருக்கிறோம். இவ்வளவு நேரமாக அந்த வீதி மூடப்பட்டிருக்கிறது அப்படின்னு போடப்பட்டிருக்கக்கூடிய பதாகை அகற்றப்படுகிறது காவல்துறையினராலே வந்து. நான் முதலே சொல்லியிருப்பேன், இந்த வர்ற வீதி எல்லாமே வந்து அதிக அளவிலான பாதுகாப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக விசேட அதிரடிப்படை, காவல்துறை, அதை தாண்டி இருக்கக்கூடிய போக்குவரத்து காவல்துறை, இராணுவத்தினுடைய சில வாகனங்கள் அங்கங்கே காண கிடைத்தது. அவ்வாறான ஒரு பாதுகாப்பு மிக்க சூழலில் தான் பிரதமர் இன்றைய நாளிலே nallur கந்த சுவாமி கோவிலுக்கு தன்னுடைய விஜயத்தை மேற்கொண்டிருந்தார்.
இந்த மக்களுடைய அடையாளமாக இருக்கிற இவ்வாறான இடங்கள் தரிசிக்கப்படல் வழிபடல் என்பது மிக முக்கியமான ஒரு சிறப்பான விடயமாக இருக்கிறது. காலையிலே பிரதமர் நேரில் வந்து நல்லை கந்தனிடத்திலே வழிபாடுகளை மேற்கொண்டிருந்தார் என்பதுதான் சிறப்பான விஷயம். எதிர்பார்க்கப்படக்கூடிய வேளையிலே நாட்டினுடைய முதல் பிரஜை ஜனாதிபதி, அதற்கு அடுத்திருக்கக்கூடிய நிலைமைகளிலே இந்த பிரதமர் இப்படியானவர்கள், பிரதம நீதியரசர்கள் இவர்களெல்லாம் உள்ளடங்குவார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து வழிபடுறது என்பது இந்த கந்தனுடைய புகழை அல்லது கந்தனுடைய பெருமையை உலகெல்லாம் பரப்புகிற பறைசாற்றுகிற ஒரு விஷயமாக இருக்கும். முன்பக்கமாகத்தான் இந்த வருகை இன்றைய நாளில் நிகழ்ந்திருந்தது. அந்த தண்ணி பந்தல் பல நூற்றாண்டுகள் பழமையானது என்றெல்லாம் சொல்லியிருப்பினும் அப்படி இருக்கக்கூடிய இந்த பந்தல்கள் ஒவ்வொரு இடத்திலையும் அமைக்கப்பட்டிருக்கும். அதன் ஊடாக பிரதமர் இப்போது கோவிலை நோக்கி வருகிறார். ஏராளமான பெருமளவிலான பாதுகாப்புன்னு தான் சொல்லணும். சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நாட்டினுடைய பாதுகாப்பு தரநிலைமைகளுடைய அடிப்படையிலே இவைகள் மேற்கொள்ளப்படுவது வழமை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நல்லை கந்தன் மகோற்சவம் காண்கின்ற இந்த வேளையிலே பிரதமருடைய வருகையும் இங்கே நிகழ்ந்திருக்கிறது. இதில் ஒரு சிறப்பான விஷயம், அந்த முன்னுக்கு வந்து அந்த மணி மாதிரி ஒன்றுக்கு தன் அந்த வரைக்குள்ள அடிச்சுட்டு உள்ளுக்கு போகிறது. அதில் வந்து பிரதமர் தன்னுடைய வழிபாடுகளுக்கு முன்பாக அதையும் செய்திருந்தார். ஒவ்வொரு இனங்களுக்கும் அல்லது இனக்குழுமங்களுக்கும் தனித்தான சிறப்பியல்புகள் இருக்கும். அது மதிக்கப்படுகிற போதுதான் நல்லிணக்கமோ அல்லது அடுத்தவர்கள் மதிக்கப்படுகிற போதுதான் அந்த இணைந்து செல்கிற பாங்கு என்பது உருவாகும். அதை சில இடங்களிலே பின்பற்றக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளோ அல்லது பண்பாட்டுகள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களோ வழிபடுவதற்கு வரக்கூடிய விடயங்கள், அவர்கள் முன்பாக வந்து இந்த கோவிலுக்கு வருகிற அந்த வேளையில் வந்து பாதணிகள் கலட்டப்பட வேண்டும், பாதணிகளோடு வர முடியாது. அதனால் காலையில் வந்து சிலர் முரண்பட்டதாக கூட இங்கிருந்து தகவல்கள் சொல்லப்பட்டிருந்தது. வாசலில் வந்து வாகனத்தை உள்ளே கொண்டு வர முயற்சித்தார்கள், அதை விட வந்து பாதணியோடு வர முயற்சித்தார்கள். பிறகு முரண்பட்டதுக்கு பிறகு அவர்கள் வெளியேறி போனார்கள் என்ற தகவல். உள்ளே வந்து பண்பாட்டியல் ரீதியாக இந்த பாதணிகள் எல்லாத்தையும் கலட்டிட்டு தமிழர்கள் அல்லது சைவர்கள் எப்படி கோயிலுக்கு போயிடுமோ அதே மாதிரி காலெல்லாம் கழுவி உள்ளே போய் வழிபாடுகளை மேற்கொள்கிற அந்த பாங்கை வந்து ஸ்ரீலங்காவினுடைய பிரதமரிடமிருந்து இன்று அவதானியக்கூடியதாக இருந்தது. சில பேருக்கு இப்போ இங்கே இப்போ சில வேளை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து பிள்ளை பிள்ளை அப்படின்னு சொல்லி கொண்டுறீங்கன்னு சொல்லி பிள்ளை நடக்கைகளை வந்து அதை பிள்ளை என்று தான் சொல்லணும். சரியான விஷயங்கள் நடக்கைகளை வந்து அதை வரவேற்கணும். அது யார் செய்கிறார் எவர் செய்கிறார்ன்றது இல்லை. ஆனால் இப்படியான ஒவ்வொரு தளம் சார்ந்திடக்கூடியாக்கள் அல்லது ஒவ்வொரு நிலைப்பாடு சார்ந்திடக்கூடியாக்கள் வரைகளையும் வந்து அடுத்தவர்களுடைய இயல்பை, அடுத்தவர்களுடைய பண்பை, அடுத்தவர்களுடைய பண்பாட்டை மதிப்பது என்பது ஒரு வரவேற்கப்ப வரவேற்கத்தக்க விஷயம், ஆரோக்கியமான விஷயம் என்றதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. இதெல்லாம் முடிச்சுக்கொண்டு உள்ளே போய் வழிபாடுகளுக்காக ஸ்ரீலங்காவினுடைய பிரதம அமைச்சர் ஹரணி அமரசூரிய தன்னுடைய திணைக்களம் சார்ந்திடக்கூடியவர்கள் எல்லாரோடும் வந்து, ஆனால் பாதுகாப்பு என்பது வழமையை போல தான் இருக்கிறது. எல்லாமே குறைக்கப்பட வந்த மாதிரிலாம் சொல்லப்பட்டிருந்தது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மிகப்பெரிய அளவு பாதுகாப்போடு அவர் இப்போது நல்லூருக்கு வந்திருக்கிறார். அதான்
ஆயிரம் காசு வச்சுக்கிறேன். அர்ச்சனை.
வழிபாடுகள் எல்லாம் முடித்துட்டு இப்போது வெளி வீதிக்கு வந்திருக்கிறார்கள். அவருடைய பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்தவர்களும் வந்து மேலங்கி எல்லாவற்றையும் கலட்டிட்டு தான் அந்த பணிகளில் ஈடுபடினோம். இது ஒரு ஆரோக்கியமான விஷயம். முன்பு சில விஷயங்கள்லாம் பல்வேறுபட்டவர்கள் இந்த கோயிலுக்கு வரைக்கும் வந்து கோயில் நிர்வாகம் கேட்டிருந்தது. இங்கே வந்து ஒரு நடைமுறை இருக்குது. அந்த நடைமுறைப்படி நீங்கள் வர்றேன்னு சொன்னால் வரலாம்ன்றது. குறிப்பாக இந்த நல்லூரில் வழிபாடெல்லாம் முடித்ததுக்கு பிறகு எல்லாருமே இந்த தேரடியில் போய் ஒருக்கா அதில் இருக்கக்கூடிய வில்லு மரத்தை சுற்றி வலம் வந்து வழிபடுற என்ற மரபு இருக்குது. அதன்படி இது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இப்போ ஒருவர் வந்து தனக்கு அருகில் இந்த புலமை உள்ளவர்கள், இது இப்படி திறமை உள்ளவர்கள் அல்லது விஷயம் தெரிந்தவர்கள், அடுத்தவர்களை மதிக்க தெரிந்தவர்களை வைத்திருந்தால் அது சிறப்பாக இருக்கும். அதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இதை சுற்றி வந்து பிரதமர் அவர்கள் தேர்ன்றது nallur உலகத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கும். அந்த தேரடி வாசலில் வந்து வழிபாடுகளை எல்லாம் மேற்கொண்டார். வழிபாடுகள் மேற்கொண்டது மாத்திரமல்ல, அந்த இடத்துல அவருக்கு ஒரு கௌரவம் ஒன்றையும் அங்கிருக்கக்கூடிய இளைஞர் ஒருவர் வழங்கியிருந்தார். நல்லூரான் தமிழர்களுக்கு எப்படி சிறப்போ அதே போல தான் nallur திருவிழாவுக்கு வந்து இந்த வீதிக்கரையில் பரவக்கூடிய மணல்கள், அந்த மணலில் வந்து காலையிலும் மாலையிலும் வரக்கூடிய வழிபடுகிற அந்த பக்தர்கள் ஒவ்வொரு விதமான முருகனுடைய தெய்வ சிற்பங்களை எல்லாம் செய்வார்கள். அப்படி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிற்பங்கள் தொடர்பிலும் பிரதமருக்கு இந்த நாளில் வந்து விளக்கி சொல்லப்பட்டது. அதை கூட அவர் வியப்போட இப்படியெல்லாம் செய்யணுமா, யார் செய்கிறது, இதுக்குன்னு தனியாக ஆட்கள் இருக்கணுமா, அப்படியான மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டிருந்தார். நான் வந்து இங்கே வரக்கூடிய பக்தர்கள் அண்மையிலே ஒரு காணொலி போட்டப்ப அந்த அண்ணன் வந்து தானாக சும்மா ஒருக்கா செய்ய வழிக்கிட்டு அது இன்னைக்கு நல்ல தத்ரூபமான சிற்பங்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறார். அதை பார்த்து அது தொடர்பிலான விளக்கங்கள் எல்லாம் அவருக்கு கொடுக்கப்படுது.
உங்களோட ஆட்சியில் மண்ணம் போடையில வருஷம் சொல்லுங்க நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் பொண்ணு போக்கில பாருங்க.
No, evening time. Evening இல்லை, மார்னிங்.
மிகப்பெரிய வாகனத்துடனே மூலமாகத்தான் பிரதமர் இந்த நாளில் நல்லூருக்கு வருகை தந்திருந்தார். இந்த வாகனங்கள் எல்லாமே இந்த பக்கமாக இருக்கிறது. வழிபாடுகளை முடித்துக்கொண்டு பிரதமர் இப்போது வெளியேறுகிறார்.
போதும் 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 இப்போ போதும் தானே.